உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உயிர்ப்பு பெருவிழா இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. இருளை வென்றவர் நம்மை ஒளிக்கு அழைத்து செல்வார். இறையேசுவில் இனியவர்களே, இயேசு சாவை வென்று மாட்சியுடன் உயிர்த்தெழுந்தார். இதுவே நம் கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை நம்பிக்கை. துன்பத்திற்கு பின் இன்பம் உண்டு என்பதையும் உயிர்ப்பு விழா நமக்கு உணர்த்துகிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று முடங்கி போன சீடர்களுக்கு புது விடியல் தந்து கிறிஸ்தவம் துளிர்விட்ட நாளும் இதுவே. கிறிஸ்து வாழும் கடவுள், அவருக்கு முடிவு என்பதே இல்லை. உயிர்த்த ஆண்டவர் நம்மையும் உயிர்ப்பிக்க வல்லவர் என்பதை உணர்வோம். அவர் என்றும் நம்மோடு இருக்கின்றார். எனவே இவ்வுலகு சார்ந்த தீமையின் செயல்பாடுகளை களைந்து அன்பு, பகிர்வு, மன்னிப்பு, தோழமை என்னும் இறையாட்சியின் விழுமியங்களை வாழ்வாக்கி இயேசுவோடு இணைந்து பயணிப்போம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு மேலும் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி மூன்று முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான திருத்தூதர் பணிகள் நூலில் தூய பேதுரு தொடக்க கால கிறிஸ்தவர்களுக்கு ஆற்றிய மறையுரையாவது: இயேசு சிலுவை சாவை ஏற்று மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து காட்சி தந்தார். அவரோடு இருந்த நாங்களே அதற்கு சாட்சி என்கிறார் தூய பேதுரு. வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் நடுவராய் கடவுளால் குறிக்கப்பட்டவர் இயேசுதான். அவரில் நம்பிக்கை கொண்டு அனைவரும் மன்னிப்பு பெறுவர் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. இயேசு கிறிஸ்துவே நமக்கு வாழ்வு அளிப்பவர். எனவே நம் வாழ்வு இவ்வுலகை சார்ந்தவையாக இல்லாமல் மேலுலகை சார்ந்தவையாய் இருக்க வேண்டும். நாம் கடவுள் முன் மாட்சி பொருந்தியவர்களாய் தோன்ற தூய வாழ்வு வாழ வேண்டும் என்று கூறும் கொலோசையர் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.